மத்த நெத்தியில் வச்சுக்கோங்க காளியம்மன் பாதத்தில் ரெண்டு எலுமிச்சம்பளத்தை வச்சு ஒன்றை அரைச்சகரட்டாக எடுத்து தர சொல்லி அதை உங்கள் ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க ஒரு காஞ்ச இஞ்சி துண்டை எப்பவும் உங்கள் பா பேண்ட்டு பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கோங்க அதை எடுக்கவே சரி இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம் காஞ்ச இஞ்சி துண்டை நீங்கள் உங்கள் பேக்கெட்டில் போட்டு வச்சுக்கிட்டால் எதிரியும் உங்களை வணங்குவான் வீட்டில் இப்போ பொம்பளை கேளுங்க காஞ்ச இஞ்சி துண்டு இருக்கான்னு கேட்டு வீட்லேயுமே சண்டை வராமல் இருக்கிறதுக்கு பீரோ மேலே செல்ஃபு மேலே எல்லாம் போட்டு வச்சிங்கன்னா மாமியார் மருமக சண்டை வராது கணவன் மனைவி சண்டை வராது குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்கும் அந்த இஞ்சிக்கு அவ்வளோ பவர் நன்றி எப்பவும் உங்கள் ஜோபில் பேண்ட்டு பாக்கெட்டில் போட்டே வச்சுருங்க நான் நான் படித்தது சென்ட் மேரிஸில் தான் ஐ யூஸ் டு டு ப்ரே ஜீசஸ் ஆல்சோ மேரிஸில் தான் படித்தேன் போனதும் சர்ச்சில் போய் கும்பிட்டுட்டு தான் போவேன் நல்லது குலதெய்வத்தை சுக்கு இல்லை இஞ்சி இஞ்சி ஜிஞ்சர் ஜிஞ்சர் வீட்டில் சமையலுக்கு வாங்குவாங்க காஞ்சி போச்சுன்னு சொல்லி அப்படியே கிடக்கும் அதை எடுத்து நீங்கள் உங்கள் பேக்கில் போட்டுக்கிட்டாலும் சரி உங்கள் ஷர்ட்டு பாக்கெட்டில் போட்டுக்கிட்டாலும் சரி எதிரியும் உங்களை வணங்குவோம் சண்டை சச்சரவு விலைக்கு ஓடும் வீட்லேயும் பொம்பளை ஆள்கிட்ட சொல்லுங்கள் இஞ்சி காஞ்சு போச்சுன்னா செல்ஃபு மேலே ஃப்ரிட்ஜு மேலே அப்படி போட்டு வைக்க சொல்லுங்கள் வீட்லேயும் சண்டை குழப்பம் வராது எதிரி உங்களை ஏறிட்டு கூட பார்க்க மாட்டோம் இப்போவே நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க பத்து பதினாறு நாலு இருபது இருபத்தஞ்சி முப்பத்தி ரெண்டு மூணு ரெண்டு அஞ்சு மனதில் நிம்மதி வேண்டுமம்மா பசங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் இது உங்களுக்கு இந்த டேட்டை கூட்டினா அஞ்சு வருது நீங்கள் என்ன செய்யுங்கம்மா பெருமாள் கோயிலுக்கு புதங்கிழமை தோறும் போங்க அஞ்சு சுற்று சுற்றுங்க கோயிலை ஒரு முளை துளசி சாத்துங்க உங்கள் பையங்க பேருக்கு நான் அர்ச்சனை பண்ணுங்க துளசி வாங்கி கொண்டு கொடுத்து உங்கள் பையங்க பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை முடிஞ்ச ஜாதகத்தை ஜெராக்ஸ் எடுத்து அதையும் சுவாமி பாதத்தில் வச்சு அர்ச்சகருக்கு அஞ்சோ பத்தோ கொடுங்க செய்து தருவாங்க அப்படி நீங்கள் ஒரு பன்னிரெண்டு புதங்களும் செய்ங்க நல்லது நடக்கும் நன்றி நன்றி எப்பவும் நீங்கள் அந்த காஞ்ச இஞ்சியே விடாதீங்க உங்கள் ஜோ பேண்ட்டு பாக்கெட்டில் போட்டே வச்சுருங்க ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கலாம் பத்து பதினெட்டு ரெண்டு இருபது இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டும் ஏழு ஆ என் வீடு என் உலகம் வந்து விநாயகரை போய் பிடிச்சுக்கோங்க தினமும் முடிஞ்சால் விநாயகர் கோயிலுக்கு தினமும் போங்க செதர்காய் ஒன்று போடுங்க மாசந்தோறும் செதர்காய் போட்டிங்கன்னா வீட்டு கண் திருஷ்டி விலகும் 你开门。